அன்பர்களே வாழ்க வளமுடன். அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அன்பர்களே, முடக்கம், ஜாதக முடக்கம் அப்படின்னு, அதாவது ஜாதகத்தில் நம்ம ராசியில் கிரகங்கள் முடங்கி போனால் அந்த கிரகங்களை எப்படி நம்ம ஆக்டிவேட் செய்யணும், அந்த கிரகங்கள் முடங்கி போகிறதுனால நமக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, கிரகங்கள் முடங்கி போய் இருக்கிறதுனால வர பிரச்சனை என்னன்னு கேட்டால், தொழில் இருக்கும் செய்ய முடியாது, திறமை இருக்கும் செயல்படுத்த முடியாது, அதிகாரம் இருக்கும் ஆள முடியாது, அரசியல் வரும் வெற்றி காண முடியாது, நமக்கு நிறையா இழப்புகள், பின்ன அது இல்லாமல் நிறைய முயற்சிகள் நம்ம கையில் இருக்கும், அதுக்கு உண்டான உதவிகள் கிடைக்காது. அதுதான் நம்மளுடைய திறமைகள் இருந்து முடங்கி போகிறது தான் முடக்கு ராசி. அப்போ இந்த முடக்கு ராசியை செயல்படுத்துறதுக்கு நம்ம என்னவெல்லாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த முடக்கு ராசிங்கிறத நம்ம ஜாதகத்தில் சில கட்டங்களில் சில தீர்மானங்கள் எல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அந்த கிரகங்களெல்லாம் எப்படி இருக்குது, அந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இடத்துல இருக்கிற சில கோயில்கள் பூஜை இல்லாமல் இருக்கும். அந்த கோயில்களுக்கு நம்மளால் முடிஞ்ச பூஜையை பண்ணி அந்த கோயிலில் செயல்படுத்தினா அதே போல் நம்மளுடைய வெற்றிகளும் செயல்பட தொடங்கும், நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேறத் தொடங்கும். அப்போ அது எந்த மாதிரி உங்கள் ராசிக்கு உண்டான கோயில்களெல்லாம் வரும், அதை எப்படி நீங்கள் எந்த ஊரில் போயிட்டு அதை செயல்படுத்தலாம், அந்த மாதிரி அமைப்பை உங்களுக்கு நாம் நல்லபடியாக பார்த்து சொல்லுவோம். பொதுவாக இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க முடங்கி கிடக்கிற கோயில்களை செயல்படுத்த ஆரம்பித்தா அவங்களோட வெற்றி அதே மாதிரி செயல்படும். இது ஒரு சூட்சமம். அப்போ இதை செயல்படுத்தி வெற்றி பெறறதுக்கு நம்ம எல்லாருக்கும் சொல்கிறோம். செயல்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.